பாஜகவிற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மக்கள் பெரிய ஆதரவை கொடுத்துள்ளார்கள் என மத்திய அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் சுவாமி தரிசனம் செய்தார். இதையடுத்து செய்தியாளரிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணியின் தோல்வி உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மக்கள் ஒரு பெரிய ஆதரவை கொடுத்துக் கொண்டிருப்பதை இந்தியா முழுவதும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எனவும் தெரிவித்தார். மூன்றாவது முறையாக பிரதமர் narendra modi 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை நடத்த இருக்கிறார் என அமைச்சர் எல். முருகன் பேட்டியளித்தார்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு மக்கள் ஒரு பேர் ஆதரவை கொடுத்து கொண்டிருப்பதை இந்தியா முழுவதும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி அமைக்கப் போவது உறுதி செய்யப்பட்டொன்று. இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி, இந்த தேசத்தினுடைய முன்னேற்றம், இந்த தேசம் வல்லரசு நாடாக ஆகணும்னா அது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களால் மட்டும்தான் ஆகும், முடியும் என்பது மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.